குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
நெருங்கும் புயல் சின்னம் எவ்வளவு தொலைவில்? Latest update. தென்கிழக்கு வங்கக்கடலில் 2 நாட்களாக நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகள் மற்றும் பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ளது. காலை 9 மணி நிலவரப்படி இலங்கை திரிகோணமலையிலிருந்து தென்கிழக்கே சுமார் 340 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கே 630 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து 750 கிலோமீட்டர், சென்னையிலிருந்து 830 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. வடமேற்கு திசையில் தமிழகம் இலங்கையை நோக்கி தொடர்ந்து நகர்ந்து அடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையலாம். கடந்த 6 மணி நேரமாக 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. புயலாக மாறுமா என்பதை தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம் என இந்திய வானிலை மையம் கூறியுள்ளது. சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வேதாரண்யம் பகுதியில் 50 மீட்டர் தூரத்துக்கு கடல் உள்வாங்கியுள்ளது. அடுத்த 5 நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக காரைக்கால், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூரில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூரில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் கொட்டி தீர்க்கும் கனமழை, முடங்கிய இயல்பு வாழ்க்கை. தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையலாம் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அது புயலாக மாறுமா என்பதை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் கூறியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளது. அதன்படி டெல்டா மாவட்டங்களில் காலை முதலே கனமழை கொட்டுகிறது. மயிலாடுதுறையில் காலை 8:30 மணி நிலவரப்படி மாவட்டத்தில் அதிகபட்சமாக தரங்கம்பாடியில் 54 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மாவட்டத்தின் கடலோர பகுதிகளான தரங்கம்பாடி, பூம்புகார், திருமுல்லைவாசல், பழையார் உள்ளிட்ட 28 மீனவ கிராமங்களில் காற்றுடன் கூடிய மழை பெய்கிறது. கடல் அதிக சீற்றத்துடன் காணப்படுவதால் மீன்வளத்துறை அறிவுறுத்தலின் பேரில் மீனவர்கள் 5வது நாளாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. 500 விசைப்படகுகள், 5000 ஃபைபர் படகுகள் பாதுகாப்பாக மீன்பிடி துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டுள்ளன. மாவட்டம் முழுவதும் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், திருப்பனந்தாள், திருவிடைமருதூர், பாபநாசம் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலையிலிருந்தே மழை பெய்து வருகிறது. சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் அவதியடைந்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டத்திலும் அதிகாலை முதலே பரவலாக மிதமான மழை பெய்து வந்த நிலையில் பல இடங்களில் கனமழை பெய்கிறது. குறிப்பாக திருவாரூர், நன்னிலம், சேந்தமங்கலம், வடபாதிமங்கலம், கமலாபுரம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, காரிக்கோட்டை, விளமல், கோட்டூர், விக்கிரபாண்டியம் உள்ளிட்ட இடங்களில் கனமழை கொட்டுகிறது. இடைவிடாத கனமழையால் வியாபாரிகள், பொதுமக்கள் வீட்டிலேயே முடங்கும் சூழல் உருவாகியுள்ளது. புதுச்சேரியில் காலை சாரலாக தொடங்கிய மழை தொடர்ந்து கனமழையாக வெளுத்து வாங்கியது. பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்காததால் பள்ளி சென்ற மாணவர்கள், அலுவலகம் சென்றவர்கள் மழையில் நனைந்து அவதியடைந்தனர்.
மதுரையில் தரையிறங்க முடியாமல் தவித்த இண்டிகோ விமானம், 140 பயணிகள் திக் திக். ஹைதராபாத்திலிருந்து 140 பயணிகளுடன் காலை 6:40க்கு புறப்பட்ட இண்டிகோ விமானம் 8:05 மணிக்கு மதுரை ஏர்போர்ட்டில் தரையிறங்க வேண்டும். ஆனால் மதுரையில் காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் கருமேகங்களும் சூழ்ந்தன. மோசமான வானிலையால் ஹைதராபாத்தில் இருந்து வந்த இண்டிகோ விமானம் தரையிறங்க முடியாத நிலை ஏற்பட்டது. திருமங்கலம், சிவகங்கை பகுதிகளில் தொடர்ந்து வானில் வட்டமடித்தது. 8:10 மணிக்கு மேக கூட்டங்கள், கருமேகங்கள் சற்று விலகியதும் இண்டிகோ விமானம் பத்திரமாக தரையிறங்கியது. மோசமான வானிலை காரணமாக 140 பயணிகளுடன் விமானம் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. 3 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட், தொலைபேசி எண்கள் அறிவிப்பு. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டெல்டா மாவட்டங்களை நோக்கி மெதுவாக நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் இன்று அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாகையில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதால் மக்கள் வீடுகளுக்குள் முடங்கியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருவதுடன் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மாநில பேரிடர் மீட்புப் படையின் 9 குழுக்களும் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 13 குழுக்களும் மீட்புப் பணிக்காக தயார் நிலையில் உள்ளன. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மாவட்டங்களில் நிலைமையை அவசரகால செயல்பாட்டு மையங்கள் மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மழை பாதிப்புகள் குறித்து புகார் செய்ய தொலைபேசி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை 9345088997, திருவாரூர் 1077 மற்றும் 04366226623. வாட்ஸ்அப் 9488547941. நாகை 043651077.
அல்லது 1800 233 4244. வாட்ஸ்அப் எண் 8438669800. ஏக்நாத் ஷிண்டே ராஜினாமா, மகாராஷ்டிரா முதல்வர் யார்? சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் ஆளும் பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கூட்டணியான மகாயுதி கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள 288 இடங்களில் மகாயுதி கூட்டணி 230 இடங்களை கைப்பற்றியது. இதில் பாஜக மட்டும் 132 தொகுதிகளிலும், சிவசேனா 57, தேசியவாத காங்கிரஸ் 41 இடங்களிலும் வெற்றி வாகை சூடின. காங்கிரஸ் தலைமையிலான மகா விகாஸ் அகாடி கூட்டணி மொத்தமாக 46 இடங்களை மட்டுமே பெற்று படுதோல்வி அடைந்தது. மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், சரத் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா ஆகிய கட்சிகளில் ஒன்று கூட பிரதான எதிர்க்கட்சி வரிசையில் அமர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிய அரசு பதவியேற்பதற்காக மகாராஷ்டிரா முதல்வர் பதவியிலிருந்து விலகுவதற்கான ராஜினாமா கடிதத்தை கவர்னர் CP ராதாகிருஷ்ணனிடம் ஏக்நாத் ஷிண்டே வழங்கினார். இந்த நிகழ்வின் போது அஜித் பவார் மற்றும் தேவேந்திர பட்னாவிஸ் உடனிருந்தனர். மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் யார் என்பது குறித்து பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அமைச்சர் நேரு, சக்திகாந்த தாஸ் சென்னை மருத்துவமனையில் அட்மிட். ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்திகாந்த தாஸுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவர் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அப்போலோ மருத்துவமனை தரப்பில் வெளியான அறிக்கையில் சக்திகாந்த தாஸ் நலமுடன் இருப்பதாகவும் அவரது உடல்நிலை குறித்து கவலைப்பட தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் உடல் சோர்வு மற்றும் காய்ச்சலுக்கான அறிகுறிகளுடன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru Chennai 1000 விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோவில் அட்மிட் ஆனார். அவருக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். சிகிச்சைக்கு பின் அவர் வீடு திரும்பினார். சாலையோரம் தூங்கியவர்கள் மீது ஏறி இறங்கிய லாரி, தூக்கத்திலேயே பிரிந்த உயிர். கேரளா திருச்சூர் அருகே நாட்டிகா பகுதியில் சாலையோரம் தமிழர்கள் சிலர் கூடாரம் அமைத்து தூங்கிக் கொண்டிருந்தனர். இன்று அதிகாலை 4 மணி அளவில் அந்த வழியாக மரக்கட்டைகள் ஏற்றி வந்த லாரி திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலை தடுப்பில் மோதியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் சாலையோரம் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீதும் ஏறி இறங்கியது. இந்த கோர சம்பவத்தால் தூங்கிக் கொண்டிருந்த 2 வயது குழந்தை உட்பட 5 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி இறந்தனர். 11 பேர் பலத்த காயமடைந்தனர். அவர்களை அங்குள்ளவர்கள் மீட்டு திருச்சூர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சிலரது நிலைமை சீரியஸாக இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரலாம் என தெரிகிறது. லாரி டிரைவரின் தூக்க கலக்கத்தில் விபத்து நடந்துள்ளது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. டிரைவர் அலெக்ஸ், கிளீனர் ஜோஸை போலீசார் கைது செய்தனர். இறந்தவர்களில் 50 வயது காளியப்பன், 39 வயது நாகம்மா, 20 வயது பங்காசி, 4 வயது ஜீவன் மற்றும் 2 வயது குழந்தை என்ற விவரம் வெளியாகியுள்ளது. அனைவரும் சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு அதே பகுதியில் தங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறித்து விசாரணை தொடர்கிறது.
தங்கம் விலை 2 நாளில் 1760 ரூபாய் குறைந்தது. கடந்த சில தினங்களாக தங்கம் விலை ஏற்ற இறக்கத்தை கண்டு வருகிறது. கடந்த ஒரு வாரமாக தங்கம் விலை ஏறுமுகத்திலிருந்த நிலையில் நேற்று சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து 57,600 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 960 ரூபாய் அதிரடியாக குறைந்து 56,640 ரூபாயாக விற்கப்படுகிறது. கிராமுக்கு 120 ரூபாய் குறைந்து 7,080 விற்பனையாகிறது. கடந்த 2 நாட்களில் ஒரு சவரன் தங்கம் விலை 1760 ரூபாய் குறைந்துள்ளது. தங்கத்தைப் போலவே வெள்ளியின் விலையிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளி கிராமுக்கு 3 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 98 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
ரஹ்மான் எனக்கு அப்பா மாதிரி, தப்பா பேசாதீங்க. மோகினி டே. பிரபல இசையமைப்பாளர் AR ரஹ்மானை பிரிவதாக அவரது மனைவி சாய்ரா பானு சமீபத்தில் அறிவித்தார். அதற்கு அடுத்த நாளே AR ரஹ்மானின் இசைக்குழுவைச் சேர்ந்த கிட்டார் இசை கலைஞர் மோகினி தேவும் தனது விவாகரத்தை அறிவித்தார். உடனே அவரையும் AR ரஹ்மானையும் இணைத்து பல்வேறு வதந்திகள் வெளியானது. இதுபோன்ற வதந்திகள் பரவி வருவது தம்மை மனம் வருத்தமடைய செய்வதாக AR Rahman மகன் அமீனும் கூறியிருந்தார். இந்நிலையில் தம்மை சுற்றி வரும் வதந்திகள் குறித்து இசைக்கலைஞர் மோகினி டே முதல் முறையாக மனம் திறந்துள்ளார். அதில் மோகினி டே கூறியிருப்பதாவது: ஆதாரமற்ற தவறான தகவல் பரப்பப்படுவது ஏற்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. எங்களின் விவாகரத்து கொச்சைப்படுத்தப்பட்டுள்ளது. AR Rahman இசைக்குழுவில் பல ஆண்டுகளாக நான் பணியாற்றி வருகிறேன். AR Rahman எனது தந்தையை போன்றவர். நான் மிகவும் மதிக்கும் நபர். எங்கள் இருவருக்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லை. தேவையற்ற வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம். தனிமை என்ற முடிவு மிகவும் வலி மிகுந்தது. எங்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளியுங்கள் என மோகினி டே கூறியுள்ளார்.